உனக்கு சூட்சமான ஒரு வழி என்று சொல்லட்டுமா என்றது என் எண்ணகம். என்ன, நான் அசாதாரணமானவனா? ஆம், நீ அசாதாரணமானவன்தான். இந்த சமூகம் உன்னை சாதாரணமாக நினைக்க வைத்துவிட்டது. நீ மகாமறதி என்ற நோய்க்கு ஆளாக ஆளாகிவிட்டாய். அதனை சரி செய்வதற்காகத்தான் உன்னிடம் மனம் விட்டு பேசிக்கொண்டிருக்கின்றேன். புரிகிறதா? மனம் கடந்து உணர்வு நிலையின் உச்சத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். மௌனமாக உள்வாங்கி அதனை நீ செயல்படுத்து. நான் ஆணவ மனதால் பாதிக்கப்பட்டு அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றேனே, என்னை பார்த்தா நீங்கள் அசாதாரண மனிதனே என்று சொல்கின்றீர்கள். இந்த சமூகம் ஆணவ மனதின் வழியாக பல விஷய ஞானங்களை உன் மனதில் திணித்து இந்த சமூகம் அவர்களுக்கு ஒரு பணியாளாக, வெளிப்புற பணியாளாக மட்டும் வைத்திருக்கிறது. அதை நீ உணராமல் நம்பிக்கை உணர்வு தளர்ந்து விட்டது, என்னை உற்சாகப்படுத்து என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நீ நம்பிக்கையின் நம்பகத்தன்மையின் பேரரசன். நீ அந்த பரமாத்ம தன்மையின் பிரதிநிதி என்பதை நீ மறந்துவிட்டாய். அந்த மறதியால் தான் நீ என்னகத்திடம் என்னிடம் நம்பிக்கை உணர்வு நலிந்துவிட்டது, என்னை உற்சாகப்படுத்து என்று ஆணவ மனதின் வழியாக கேட்கின்றாய். அதனால்தான் உன்னை மௌனமாக மேலிருந்து கீழாக பார்த்தேன். எப்பேற்பட்ட மனிதன் அந்த நீ உன்னை மறந்துவிட்டாய். நீ.